தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. கவிதைக்கரையின் நேயர்கள் யாவருக்கும் வணக்கமும் வாழ்த்துக்களும். திருவள்ளுவர். இரண்டடியில் இம்மைக்கும் மறுமைக்கும் அறம் சொன்னவர் திருவள்ளுவர். வருகின்ற சந்ததிக்கும் வாழும் வழி சொன்னவர் எம் வள்ளுவர். வருகின்ற சந்ததிக்கும் வாழும் வழி சொன்னவர் எம் வள்ளுவர். தாய்மொழி கடந்து பேசும் பொதுமொழி தந்தவர் ஐயன் வள்ளுவர். யுகம் யுகமாய் கடந்து நிற்கும் பொதுமறை தந்தவர் எம் வள்ளுவர். யுகம் யுகமாய் கடந்து நிற்கும் பொதுமறை தந்தவர் எம் வள்ளுவர். அறம்பொருள் இன்பம் என மானிட அறம் தந்தவர் எம் வள்ளுவர். அன்பே கடவுள் என புதுமறை சொன்னவர் திருவள்ளுவர். அன்பே கடவுள் என புதுமறை சொன்னவர் திருவள்ளுவர். ஓலைவரி தமிழ் தன்னை உலகெல்லாம் விரிய வைத்த திருவள்ளுவர். ஓலைவரி தமிழ் தன்னை உலகெல்லாம் விரிய வைத்த திருவள்ளுவர். ஆழி வந்து அளித்த பின்னும் உயர்ந்து நிற்கும் திருவள்ளுவர். ஆழி வந்து அளித்த பின்னும் உயர்ந்து நிற்கும் திருவள்ளுவர். அழிந்து போகும் மானிடப் பிறப்பில் அழியா வழி தந்தவர் வள்ளுவர். எவ்வுயிர்க்கும் பொதுவான அறிவுமறை தந்தவர் ஐயன் வள்ளுவர். எவ்வுயிர்க்கும் பொதுவான அறிவுமறை தந்தவர் ஐயன் வள்ளுவர். வள்ளுவத்தை வாழாது மோட்சமில்லை என அறம் தந்தவர் வள்ளுவர். வள்ளுவத்தை வாழாது மோட்சமில்லை என அறம் தந்தவர் வள்ளுவர். வாழும் எம் தமிழினத்தின் மூத்த அறிவடையாளம் எம் வள்ளுவர். வாழும் எம் தமிழினத்தின் மூத்த அறிவடையாளம் எம் திருவள்ளுவர். தமிழுக்கு அகரம் முதலென்றால், தமிழுக்கு அகரம் முதலென்றால் தமிழுக்கு பெருமை குறள் என்போம். குமரிக்கு பெருமை முக்கடல் என்றால் குமரி கடலுக்கே பெருமை வள்ளுவன் என்போம். குமரி கடலுக்கே பெருமை வள்ளுவன் என்போம். உலகின் மூத்த மொழி தமிழ் என்போம். உலகின் மூத்த மொழி தமிழ் என்போம். தமிழின் கர்வம் எங்கள் குறள் என்போம். தமிழ் மொழியின் கர்வம் எங்கள் திருக்குறள் என்போம். நன்றி, வணக்கம்.